சென்னையின் பழைய பிராட்வே பேருந்து நிலையம் குறளகத்தை இடித்து, 822.70 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு போக்குவரத்து இணைப்புகளுடன் கூடிய பல்நோக்கு ஒருங்கிணைந்த போக்குவரத்து பேருந்து வளாகத்தை அமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 1964-ம் ஆண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்த பிராட்வே பேருந்து நிலையம், அதிகமான பயணிகளை கையாளும் திறமையுடன் மிக முக்கியமாக இருந்து வருகிறது. பிராட்வே பேருந்து நிலையம் அருகில் ரயில் நிலையம், நீதிமன்றம், வணிக வளாகங்கள் போன்றவற்றுடன் மக்கள் கூடும் இடமாக இருந்தாலும், சரிவர பராமரிக்கப்படாமல் உள்ளது. எனவே, பிராட்வே பேருந்து நிலையத்தை விருப்பமுள்ள முறையில் மேம்படுத்த வேண்டிய கோரிக்கைகள் பொதுமக்களிடமிருந்து வருகிறது. தமிழ்நாடு அரசு, இந்த புதிய வளாகத்திற்கான நிர்வாக அனுமதியுடன் மேற்பார்வை வழங்கியுள்ளது. இந்த மூலமாக பயணிகளுக்கு புதிய வசதிகள் வழங்கப்படும். சுமார் 1100 பேருந்துகள் பயன்பாட்டிற்கு தயாராக இருக்கும். இந்த புதிய வளாகம் பொதுமக்களுக்கு நவீன, எளிய மற்றும் பயனுள்ள வசதிகளை வழங்கும். இத்திட்டம் சென்னை மாநகரின் உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கான முக்கிய திட்டமாகும். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும், மேலும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.